ஸ்ரீ குருப்யோ நமஹ. ShreeTvSpiritual நேயர்களுக்கு அநேக நமஸ்காரங்கள். இந்த வாரத்தினே நம்ம எப்படி பலன் இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். பொது பலனை முதலில் பார்ப்போம். நார்மலாக இந்த பொது பலன்கள் பார்க்கும்போது ராசியின் அடிப்படையில் தான் பார்ப்பது வழக்கம் அப்படின்னு பார்க்கிறோம். ராசினாலே சந்திரன் அப்படின்னா சந்திரன் எப்படி இந்த வாரத்தில் மூவ் ஆறார், அதன் பிரகாரம் மற்ற கிரகங்கள் எல்லாம் நமக்கு எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத நல்ல ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு பொது பலன் உண்டு. இந்த வாரம் அப்படிங்கிறது ஏழாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உள்ள இந்த பீரியடை இந்த வாரம் வைத்திருக்கிறோம். இதில் முக்கியமாக இந்த ஏழாம் தேதியில் அனுஷ நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணிக்கிறார். அனுஷ நட்சத்திரம் மகாபெரிவா அவளுடைய நட்சத்திரம் அப்படின்னு வைத்திருக்கிறதுனால குருவை கொண்டாடுவது அப்படின்னும் உண்டு. அந்த நாளிலே மற்றொரு சிறப்பு என்னன்னாக்க வாமன துவாதசின்னு போட்டிருக்கோம். மூன்றடி மண் கேட்ட திருவிக்கிரம அவதாரம் எடுப்பதற்கான முன்னோடியாயிருந்த அவதாரம் வாமன அவதாரம். பத்து அவதாரத்தில் ஐந்தாவது அவதாரம். அந்த அவதாரத்திலே மகாபலியின் சக்கரவர்த்தியினுடைய கர்வத்தை போக்கி அவனை ஆட்கொள்ளும் தருணம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்படி நம்முடைய மமதைகள் எல்லாம் அழிக்கக்கூடிய விஷயமானது இந்த வாமன துவாதசியிலே நம்ம அதை தான் சங்கல்பமாக எடுத்துக்கிறோம். அடுத்த நாளானது செவ்வாய்க்கிழமை ரிண விமோச்சன பிரதோஷம்னு இருக்கும். கடன்கள் எல்லாம் தீர்வதற்கான ஒரு நல்ல காலகட்டம் அந்த நாளில் உண்டு. இன்று ஒன்று ஜேஷ்டாபிஷேகம்னு போட்டிருக்கோம் கேலண்டர்லலாம். ஜேஷ்டாபிஷேகம்னா இந்த மாதம் ஆஷாட மாதத்துக்கு போக போகிறோம். நம்ம வந்து போக போகிறது ஆடி மாதத்துக்கு போக போகிறோம். இந்த ஆணி மாதத்திலே சூடு ஃபுல்லாக இருந்தது இல்லையா, நம்ம அந்த மகரத்திலேருந்து வந்த கம்ப்ளீட் சூட்டை தணிக்கக்கூடியதான அபிஷேக ஆராதனைகள் உண்டாகும். ஆணி உத்தரத்தின் போது சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் செய்தோம். இப்பொழுது அனைத்து கோவில்களிலுமே முக்கியமாக பிரதானமாக வைணவ கோயில்களிலே ஜேஷ்டாபிஷேகம் பிரசித்தமாக உண்டு. ஒன்பதாம் தேதி அன்று மாத நரசிம்ம சதுர்த்ததி அப்படின்னு போட்டிருக்கோம். பதினாலாம் நாள் சதுர்த்ததி, அது நார்மலாக நரசிம்மருக்கு கொண்டாடப்படக்கூடிய விஷயம். பத்தாம் தேதி அன்று பௌர்ணமி அன்று குரு பௌர்ணிமா வியாச பௌர்ணிமான்னு போட்டிருக்கோம். அன்னைக்கு வியாச பகவான் நமக்கு எப்படி வேதங்களை வகுத்து கொடுத்தாரோ அதை நினைவு கூறும் நாள். அந்த நாளிலே நார்மலாகவே அந்த குருவும் சந்திரனும் நேர்பார்வையில் வருவாங்க. தனுசு ராசிக்குள்ளர நமக்கு சந்திரன் உள்ளே வந்துடுவார். குரு பௌர்ணிமாவோட பிரசித்தம் அதான். அதனால் அன்றைக்கு குருவை வணங்குவதனாலே அனைத்து விதமான நல்ல எண்ணங்களும் ஆன்ம சிந்தனைகளும் வளரும் அப்படின்னு உண்டு.
அடுத்த நாள் பதினோராம் நாள் ஆஷாட பகுலம்னு போட்டிருக்கோம். அதாவது என்னெல்லாம் சந்தோஷங்கள் வேண்டும்னோ, ஆஷாடம்னா பூர்வாஷாடம்ங்கிற பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் போவது, அங்கிருந்து குருவை பார்க்கக்கூடிய இந்த நாளிலே நமக்கு என்னெல்லாம் வேணுங்கிறதே நம்ம இஷ்டின்னு போட்டிருக்கோம். அதுனா நம்ம வந்து ஹோமங்கள் மூலியமாக கேட்பதற்கான காலகட்டம் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். இந்த ஆஷாட பகுலத்தின் போதுதான் சிவபார்வதிக்கு திருமணம் நடந்தது அப்படிங்கிறதுனால திருமண தடைகள் இருப்பவர்களுக்கு இந்த நாளிலே திருமண தடை நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதே பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். திருமண தடை நீங்கிவிடும் அப்படின்னு இருக்கு. அடுத்த நாள் ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம் விஷ்ணுவின் விரதம். அவருக்கு விரதம் இருந்து நாம் அவரை கொண்டாடும் போது சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிறதும். பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முக்கிய நிகழ்வான சனி வக்கரம் அடைதல் அப்படின்னு ஆரம்பிக்க போகிறது. நூற்றி முப்பத்தொம்போது நாள் அன்றையிலேருந்து வக்கர பகுதியிலே சனி பகவான் இருக்க போகிறார் அப்படிங்கிறது ஒரு கம்ப்ரைஸ்டு தெரிஞ்சு போச்சு. அதே போல் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்திலிருந்து திருவோண நட்சத்திரம் வரைக்கும் நமக்கு பிரயாணம் செய்ய போகிறார் அப்படின்னாக்க மிதுன ரங்கம், மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த வாரத்தில் பொதுவாக நம்ம பார்க்க முடிகிறது. அப்படின்னா இந்த வாரத்தில் சில பல நல்ல நிகழ்வுகள், நமக்கு கடன் அடைப்பதற்கான ரிண விமோச்சனம், திருமண தடைகள் நீக்குவதற்கான ஆஷாட பகுலம், சனி வக்கரத்தினால் வரக்கூடிய தொழில் மாற்றங்கள், வளர்ச்சிகள், இப்படி பலவிதமான நுணுக்கங்கள் இருப்பதனாலே ஒவ்வொரு ராசிக்கும் இதனால் பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தொடர்ந்து காண்போம், வாருங்கள்.